வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ஒரு எளிய மனிதனுக்கும் இருக்கக்கூடிய வலிமையான ஆயுதம் அப்படின்னா வாக்குரிமை மட்டும்தான். அந்த வாக்குரிமையும் இந்த தேர்தலில் பறிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி சில சம்பவங்களால நமக்கு முன் வந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன அண்ட் அந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அசாம்ல இருக்கக்கூடிய ஐந்து தொகுதிகளுக்கு கடந்த இரண்டாவது ஃபேஸ்ல ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. ஆனா இந்த தேர்தலில் வாக்களிக்க முடியாமல் பலர் வந்து சிக்கி தவிச்சிருக்காங்க. ஏன் அவங்க வாக்கு செலுத்த முடியல அப்படின்னா, குவஹாத்தி போயிட்டு அங்கிருந்து அவங்களுடைய ரெஸ்பெக்டிவ் ஊருக்கு போகக்கூடிய அந்த தொகுதிகளுக்கு போகக்கூடிய ட்ரெயின்ஸ் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸா, இது வந்து தெரியாம நடந்த ஒரு நிகழ்வா, இல்ல ஒரு மிஸ்டேக்கா, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு பல ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து இதுல இருக்கலாம். இதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான டவுட் அப்படின்றது முஸ்லிம் மெஜாரிட்டி ஏரியாவான கரீம்கஞ்ச் அப்படின்ற பகுதிக்கு போகக்கூடிய ரயிலும் அதுல வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, நிறுத்தப்பட்டிருக்கு. பல ஒர்க்கர்ஸ், முஸ்லிம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், இன்னைக்கு இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய அசாமிலிருந்து போய் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாக இன்னைக்கு தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில் பலரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அவர்கள் எல்லாம் வாக்கு செலுத்துவதற்காக சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. ஆனா அவங்களுடைய சொந்த தொகுதிக்கு அவங்களால உரிய நேரத்துல போக முடியல, அவங்களால வாக்கு செலுத்த முடியல. அவர்கள் வாக்குகள் போடாமலே அந்த போலிங்கும் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து எழுப்பியிருக்கு. இது வந்து ஒரு தற்செயலான நிகழ்வா அப்படின்னு எல்லாராலையும் கடந்து போக முடியல. ஏன்னா இன்னைக்கு எந்த மாதிரியான காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் அப்படின்றது எவ்வளவு ஒரு பிரதானமான ஒரு பாத்திரத்தை வந்து பிளே பண்ணிட்டு இருக்கு election ல அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டே தான் இருக்கோம். இன்னைக்கு நேரடியாக இந்திய நாட்டினுடைய பிரதமரே ஒரு இடத்துல இஸ்லாமியர்கள் குறித்து பேசுறாரு, இஸ்லாமியர்கள் குறித்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னு சொல்றாரு, அதிகமா குழந்தை பெற்றுக்கிறவங்கன்னு சொல்றாரு, இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்ற கருத்தை பிரதமரே பேசிட்டு இருக்கும் பொழுது திட்டமிட்டு அவர்களால் அவங்க புறக்கணிக்கப்பட்டாங்களா, அவங்க வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு திட்டமிட்டு நடத்தப்பட்டதான்ற சந்தேகத்தை பலரும் சமூக வலைதளங்கள்ல எழுப்பிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் வந்து இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்துக்கு அடுத்து அதிகமாக முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரத்தை, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை இந்தியா முழுக்க யார் ரொம்ப தீவிரமாக இல்ல அதிதீவிரமாக நடத்திட்டு இருக்கா, அல்லது வெறுப்பை மட்டுமே ஆயுதமாக கொண்டு ஒரு ஆட்சியை யார் நடத்திட்டு இருக்கா அப்படின்னா himanta biswa sarma தான். இவர் வந்து அசாமினுடைய முதல்வர். இவருடைய பேச்சுக்கள், இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வெறுப்பை மட்டுமே மையமாக கொண்டுதான் இயங்குவார். இவர் இவருடைய ஃபியூவலே வந்து வெறுப்பு மட்டும்தான். குறிப்பாக இஸ்லாமிய வெறுப்பு, காங்கிரஸை வந்து மிக கொச்சையாக விமர்சனம் செய்வது, இழிவாக விமர்சனம் செய்வது, பிலோ the belt அந்த விமர்சனம் எல்லாமே கீழே தான் இருக்கும். அது கூட போய் நம்மளால சண்டையை போட முடியாது. அந்த அளவுக்கு தான் இவருடைய விமர்சனங்கள் எல்லாம் இருக்கும். அவர் தான் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக வன்மமான கருத்துக்களை பல இடங்களை இவரே தெரிவிச்சிருக்காரு. பல காலகட்டங்கள்ல இவர் election ல நிற்கும் போதும் சரி, பல இடங்கள்ல பல தருணங்கள்ல தொடர்ச்சியாக இஸ்லாமிய வெறுப்பு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டே இருக்கக்கூடிய நபர் தான் himanta biswa sarma. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இஸ்லாமியர்கள வாக்குகளே தேவையில்ல, மியா முஸ்லிம்ஸினுடைய வாக்குகள் தேவையில்ல, அவங்களாம் பெங்காலி ஆரிஜின், அவங்க அவங்களுடைய வாக்குகள்லாம் எங்களுக்கு வேணாம், இஸ்லாமியர்களுடைய ஓட்டெல்லாம் நான் வந்து சீக் பண்ண மாட்டேன், அவங்களுடைய வாக்குகள்லாம் நான் வந்து கேட்க மாட்டேன், நேரடியாக நான் போவேன், எனக்கு வளர்ச்சி வேணும்னா நீங்க வந்து எனக்கு வாக்கு செலுத்துங்க, நான் வந்து மற்றபடி அவங்கெல்லாம் போய் கேட்கவே மாட்டேன்னு சொல்லி நேரடியாக இஸ்லாமியருடைய வாக்குகளே வேணான்னு பேசக்கூடிய லெவல்ல தான். அது வேணான்னு சொல்றது எப்படி அப்படின்னா, இஸ்லாமியுடைய வாக்குகள் வேணாம், மத்த எல்லாரும் எனக்கு வாக்கு செலுத்துறீங்க, ஹிந்துஸ் எல்லாரும் கன்சால்டேட் ஆகி நீங்க வாக்கு செலுத்துறீங்க, ஏன்னா உங்களுடைய எதிரி வந்து இஸ்லாமியர் தான் சொல்லிட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன, அவருடைய உணவு தேவை என்ன, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது எப்படி அப்படின்ற இதுலையும் தங்களுடைய யோசனையை செலுத்தாம அதுக்கு எந்த வேலையும் செய்யாம தொடர்ச்சியாக இந்த பாலிடிக்ஸை தொடர்ச்சியா பிளே பண்ணி அதன் மூலமாக தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைக்கிற வேலையை தான் தொடர்ச்சியாக himanta biswa sarma போன்ற நபர்கள் எல்லாம் செஞ்சுட்டே இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்பொழுது அந்த சந்தேகம் வந்து இன்னும் வலுத்துட்டே போகுது. அண்ட் அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான நிகழ்வும் நடந்திருக்கு. அந்த கரீம்கஞ்ச் பகுதியிலேயே நீங்கள் வாக்கு செலுத்தவில்லை என்றால் நீங்க வந்து எவிக்ட் செய்யப்படுவீங்க, உங்களை வந்து நாங்க இந்த இடத்துல இருந்து அடிச்சு விரட்டிடுவோம், புல்டோசர் வச்சு உங்களுடைய வீடுகளை இடிச்சிருவோன்ற மிரட்டலையும் எம் கே யாதவா அப்படின்ற ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதிகாரி ஒருத்தர் போய் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பது ஃபாரஸ்ட் அபிஷியல்ஸ் மேல கரீம்கஞ்ச் பகுதி அதுல இருக்கக்கூடிய கிராம மக்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவர்கள் வந்து எங்களை மிரட்டுறாங்க, நீங்க வந்து பாஜகவுக்கு வாக்கு செலுத்தல, பாஜகவினுடைய வேட்பாளருக்கு நீங்க வாக்கு செலுத்தல அப்படின்னா உங்களுடைய வீடுகள்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்படும், உங்களை எவிக்ட் பண்ணுவோம், இந்த இடத்துல நாங்க தூக்கி வெளியே வீசிடுவோம், புல்டோசர் வச்சு இடிப்போம்னு சொல்லி மிரட்டியும் இருக்காங்க. இது வந்து அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் நேரடியாக போய் இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்டே வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் கரீம்கஞ்சுக்கு வர வேண்டிய ரயில் வரல, அங்க வாக்கு செலுத்த வேண்டிய ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் மிஸ் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த பகுதியில இருக்கக்கூடிய இடங்கள்ல மிரட்டப்பட்டிருக்காங்க. அதுவும் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் பாஜகவுக்கு நீங்க வாக்கு செலுத்தல அப்படின்னா உங்களுடைய வீடுகள் இருக்காது, உங்களை தூக்கி போட்டுருவோம், உங்களுடைய குடிசைகள் இருக்காது, நீங்க எங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு மிரட்டுற சம்பவம் எல்லாமே இனிமேலும் வந்து சர்வாதிகாரம் இந்த நாட்டுல வந்துருச்சா, இனிமே மக்கள் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வாக்கு செலுத்துது அப்படின்றதுதான், அதை கூட அவங்களால சுயமா பண்ண முடியாது, மிரட்டப்படுவாங்களோன்ற பல்வேறு அச்சத்தை வந்து எழுப்பியிருக்கு. அண்ட் இந்த விவகாரம் மட்டும் கிடையாது, இதை சுத்தி நடந்துட்டு இருக்கக்கூடிய எல்லாமே பல்வேறு கேள்விதான் நம்ம வந்து எழுப்பிட்டே இருக்கு. ஒரு பக்கம் யோகி ஆதித்யநாத்தினுடைய அந்த புல்டோசர் மாடல் அது வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க பல்வேறு பாஜக தலைவர்கள் எல்லாரும் பேசுறதை நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு ஹரியானாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த அனில் விஜ் அவரும் வந்து தெரிவிச்சிருந்தார், அங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையின் போது இங்க வந்து புல்டோசர் ஆட்சி நடக்கணுமா, இங்க வந்து புல்டோசரை கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி புல்டோசர் வச்சு மிரட்டுறதா இருக்கலாம், புல்டோசரை வைத்து வாக்கு கேட்கறதா இருக்கலாம். இந்த அடையாளத்தை ஒரு வெறுப்பினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய புல்டோசரை இன்னைக்கு இஸ்லாமியர்களை நோக்கி குறிவைத்து அவர்களை மிரட்டக்கூடிய அந்த புல்டோசரை கொண்டு வந்து உங்களையும் வந்து நாங்க இடிச்சிருவோம், நீங்க வந்து எங்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு நேரடியாக அந்த மாநிலத்துல மிரட்டப்பட்டிருக்கிற சூழல்ல இப்போ இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒரு பக்கம் கரீம்கஞ்ச் பகுதியில இந்த மிரட்டல் நடந்திருக்கு, இன்னொரு பக்கம் கரீம்கஞ்சுக்கு வர வேண்டிய ரயில் வந்து வரல, அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் போய் வாக்கு செலுத்தல, அண்ட் ட்ரெயின் வந்து நின்று இருக்கு. இது எல்லாமே இவர்கள் திட்டமிட்டு இவர்கள் வாக்கு செலுத்தக்கூடாது, இவர்கள் வாக்கு செலுத்தினால் பாஜகவுக்கு எதிராக வாக்கு செலுத்துவார்கள், இருக்கிறவங்கள நாங்க மிரட்டிட்டோம், இங்க இருக்கக்கூடிய இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை நாங்க வந்து அதிகாரிகளை வச்சு மிரட்டிட்டோம், வெளியே இருக்கவங்க நீங்க வரவே வேணாம் ஊருக்குன்ற அளவுல தடுத்திருப்பாங்களோன்ற சந்தேகம் வந்து எழுது. இது வந்து இன்னும் ரொம்ப பயத்தை தான் ஏற்படுது. இன்னொரு பக்கம் சூரத்துல நேரடியாக ஒரு வேட்பாளர் அவரு ஜெயிச்சிட்டதாவே அறிவிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து எதிரில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் வாபஸ் வாங்கி கிட்டத்தட்ட எல்லாருமே கூட்டு சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி வேட்பாளர்கள் பிஎஸ்பி உட்பட சுயேட்சை உட்பட காங்கிரஸ் உட்பட எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஒரு நபரை பாஜகவினுடைய பிரதிநிதியை வெற்றி பெறுவதற்காக வேலை செஞ்சிருக்காங்கன்ற தகவல் எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு. கூட சேர்ந்து கையெழுத்து போட்ட நபர்கள், அந்த நபர்கள் எல்லாரும் ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவர்கள், பிசினஸ் மேன் எல்லாம் சேர்ந்து பண்ணிருக்காங்க. சேர்ந்து ஒரு நபரை election நடத்தாம ஆல்ரெடி வெற்றி பெற வச்சுட்டாங்க. இது இந்தியாவிலே இதுக்கு முன்னாடி நடக்கவே நடக்காத ஒரு சம்பவம், இதுதான் முதன்முறையாக நடந்திருக்கு அப்படின்றதும் இங்க குறிப்பிடத்தக்க விஷயம். அப்போ இப்படியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது அசாம்ல இஸ்லாமிய வாக்காளர்கள் அவர்கள் வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய அரசு himanta biswa sarma பண்ணிருப்பாரோன்ற சந்தேகத்தை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல வச்சுட்டே இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, ராஜஸ்தான் மாநிலத்துல பிரதமர் பேசிய பேச்சை வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். மிக கொச்சையாக இஸ்லாமியர்களை மிக மோசமாக இழிவுபடுத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருந்தாங்க. இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இன்னைக்கு சர்வதேச நாளிதழ்கள், சர்வதேச பத்திரிகைகள் எல்லாமே கேள்வி கேட்டுட்டாங்க. எப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அந்த ஜனநாயக நாட்டினுடைய பிரதிநிதியாக பிரதமர் நரேந்திர மோடி இருக்காரு, அவர் எப்படி இந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கலாம்? அப்ப அவங்களை யார் பாதுகாப்பு, அங்க இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினருக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பா, யார் அவங்கள வந்து அவங்களுடைய பிரதிநிதியாக யார் இருப்பா, இவர் நேரடியாக ஒரு பிரதமரை இப்படி பேசுறாருன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் என்ன அப்படின்றத இன்னைக்கு உலக நாடுகளே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பாஜக இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் பெருசா கேள்வி கேட்டதா தெரியல. அந்த கட்சியிலையும் மைனாரிட்டி மோர்ச்சா விங்லாம் இருக்கு, மைனாரிட்டிஸ் விங் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து குஷ்பு இருக்காங்க, வேலூர் இப்ராஹிம்லாம் இருப்பாங்க. இவங்களாம் எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டாங்களா? ஏன்னா குஷ்பு வந்து பயங்கர பயங்கரமா வழக்கம்லாம் கொடுப்பாங்க. சேரி லாங்குவேஜ்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பிரெஞ்சு லாங்குவேஜ்னு, அது பிரெஞ்சுல வந்து ரொம்ப அன்பான அப்படி இப்படின்னு ஏதோ உருட்டுற அந்த திறமையெல்லாம் அவங்களுக்கு இருக்கு. பட் இந்த விஷயத்துல அப்படியே அப்படியே ஆஃப் ஆகி அது தொடர்பாக எதுவுமே பேசல. இதையும் தாண்டி முட்டு கொடுக்குற நபர் தான் நம்ம வேலூர் இப்ராஹிம். அவர் உருண்டு புரண்டு அப்படி பிரதமர் பேசல, அவர் எல்லாருக்குமே வளர்ச்சியை பேசினா அவர் இன்னும் உருண்டு புரண்டு முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்படிப்பட்ட சூழலை தான் உஸ்மான் கனி அப்படின்ற பாஜகவினுடைய ஒரு மைனாரிட்டி மோர்ச்சா இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவர் வந்து இதை டிசோன் பண்றாரு. இந்த கேள்வியை எப்படி பிரதமர் முன்வைக்கலாம், பிரதமருடைய இந்த விமர்சனத்தை வந்து நான் அங்கீகரிக்க மாட்டேன், பிரதமர் இப்படி பேசியிருக்க கூடாது, அவர் பேசியது தவறு, நான் நாளைக்கு என்னுடைய பகுதிகளில் போய் நான் வாக்கு கேட்கிறேன்னா நான் எப்படி வாக்கு கேட்பேன், நேரடியாக மக்கள் வந்து என்ன கேட்பாங்களே, அவர் இவ்வளவு மோசமாக பேசுறாரு, நம்மளை இழிவுபடுத்தாரு, அவருக்கு நீ எப்படி வாக்கு கேட்க வரலான்னு மக்கள் என்னை காரி துப்புவாங்களேன்ற கேள்வி வந்து உஸ்மான் கனி முன் வச்சிருந்தாரு. உடனடியாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அவர் கட்சியில இருந்து தூக்கப்பட்டிருந்தார். கட்சியில இருந்து உடனடியாக அவரை தூக்கியிருந்தார். அவருமே அவர் ஆபியஸா கெஸ் பண்ணிட்டாரு, நான் இந்த கருத்தை முன்வைக்கும் போது நிச்சயமாக என் மீது ஆக்ஷன் எடுக்கப்படலாம், அதுக்கெல்லாம் நான் வந்து கவலைப்படல, என் மேல ஆக்ஷன் எடுத்தாலும் எனக்கு அந்த அதை பத்தி பிரச்சனை கிடையாது, எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதை உஸ்மான் கனி தெரிவிச்சிருந்தாரு. அதே மாதிரி உஸ்மான் கனி மீது ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருந்து கட்சியில இருந்து அவரை எக்ஸ்பெல் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ உஸ்மான் கனி அரஸ்டும் செய்யப்பட்டிருக்காரு, வந்து காவல்துறையால கைதும் செய்யப்பட்டிருக்காரு. அப்போ இதுதான் பாஜகவினுடைய ஆட்டோகிராசி. அவங்க நினைக்கிறது மட்டும் தான் நடக்கணும், அதை எதிர்த்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. தப்பா பேசினாலும் அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த நபரே கேள்வி கேட்க முடியுது. இதுதான் அந்த கட்சியினுடைய நிலைமையாக இருக்கு. இன்னைக்கு மோடிக்கு கேரண்டி அப்படின்னு பிரதமர் பேசியிருந்தாலும், மோடிக்கு கேரண்டின்னு பாஜகனுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாலும், பாஜகனுடைய தேர்தல் அறிக்கையை வைத்து எங்கேயாவது வாக்கு கேட்கப்பட்டதா? பாஜக நாங்க இதை டெலிவர் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு பாஜக வைத்து எங்கேயாவது பேசுனாங்களான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் பாஜகவோ பிரதமரோ அவங்களுடைய வாக்குறுதி என்ன, பத்தாண்டுகள் நாங்க என்ன டெலிவர் பண்ணோம், இனிமே என்ன பண்ண போறோம் தொடர்பாக எதுவுமே பேசல. டேரக்டா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவை நாங்க சூப்பர் ஆக்கிடுவோம், இன்னும் நீங்க ஒரு இருபத்தி மூணு வருஷங்கள்ட்ட கொடுங்க, பயங்கரமா இந்தியாவை மாத்தி வேற லெவல் நாங்க இந்தியாவை மாத்திரோம்னு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போயிட்டாங்க. இப்போ இப்போ என்ன, இப்போதைக்கு என்ன, இந்த பத்தாண்டுகள் என்ன பண்ணோன்றதை எதுவுமே அவங்க சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ தான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்காங்க. இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் கூட ட்வீட் பண்ணியிருக்காரு, காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்தது அப்படின்றது பிரதமர் நரேந்திர மோடி மட்டும் தான். நாங்களே கூட அந்த வேலையை பண்ணல, ஆனா எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை பத்தி பேசி பிரதமர் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இதுவே பிரதமருடைய பயத்தை காட்டுது, பிரதமர் தோத்துட்டாருன்றத இதுவே உணர்த்தது. அவருடைய இந்த சேவைக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற கருத்தை வந்து இன்னைக்கு பி சிதம்பரம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பாஜக ஒரு தோல்வி முகத்துல இருக்கோ, ஒரு பின்தங்கி இருக்காங்களோன்ற தகவலை நான் முன்னாடி உணர்த்துது. ஏன்னா இன்னைக்கு நேரடியாக ராகுல் காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், இல்ல அரசியலை உற்று கவனித்திருக்கக்கூடிய யாருமே பாஜகவுடைய ப்ரொஜெக்ஷன்ஸ், பாஜக முன் வச்ச நானூறு பிளஸ் சீட்டு, முன்னூத்தி எழுபது பிளஸ் சீட்டு அப்படின்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்றதை தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. நடந்திருக்கக்கூடிய போல்ஸ்ல டேர்ன் அவுட் ஆகாம வெறும் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ்ல டேர்ன் அவுட் ஆகுறதும் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை தான் கொடுக்க போகுது அப்படின்றது தான் எல்லா இடத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடக்க போற முடிவுகள் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.